ரொம்ப சீக்கிரமாகவே tamil சினிமா மட்டும் இல்லாமல் தெலுங்கு சினிமாவிலும் முன்னணி நடிகையாக மாறி வந்து கொண்டிருப்பவர்தான் நம்மளுடைய samantha. samanthaவுக்கு தற்போது தமிழ்ல ஒரு படம் கூட இல்லைங்க. ஆனா தெலுங்குல அவங்களுக்கு 3 படங்கள் இருக்கு. இந்த 3 படத்தையுமே வந்துட்டு ரொம்ப வேக வேகமா நடிச்சு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அடுத்த வருடம் வந்துட்டு இவங்களுக்கும் நம்மளுடைய nagarjun மகனான நாகை சைதன்யாவுக்கும் திருமணம் நடப்ப இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இவங்க 2 பேருக்குமே நிச்சயதார்த்தம் கூட முடிஞ்சிச்சு. இதனால வந்துட்டு இயக்குநர்கள் கிட்ட எல்லாம் போயிட்டு இந்த படத்தை எவ்வளவு சீக்கிரமா எடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா எடுத்துருங்க, என் சம்பந்தப்பட்ட ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமா எடுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி வேக வேகமா படங்கள்லாம் முடிச்சு கொடுத்து வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லைங்க, சமீபத்துல வந்துட்டு இவங்களோட நிச்சயதார்த்தம் ஹைதராபாத்ல பயங்கர கிராண்டா தான் முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில நாகை சைதன்யா நடிப்புல விரைவில் ரா ராண்டி வெடுக்கோ சுடம் படம் வந்துட்டு திரைக்கு வர இருக்கு. இந்த படத்தை பத்தி ட்ரெய்லர்லாம் வந்துட்டு ஆல்ரெடி வெளியே வந்து நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. கண்டிப்பா இந்த படம் ஹிட் ஆகும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்படத்தின் ட்ரெய்லரை பார்த்த samantha வந்துட்டு வாட்ஸ்அப்ல நாகை சைதன்யாவுக்கு பயங்கரமா விஷ் பண்ணிருக்காங்க. இந்த விஷ் பண்ண வாட்ஸ்அப்பை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய nagarjun sir என்ன பண்ணிருக்காருன்னா அவருடைய ட்விட்டர் பக்கத்துல வந்துட்டு போஸ்ட் பண்ணிருக்காரு. ஆனா அந்த மெசேஜ் வந்துட்டு ரொம்பவே பர்சனலா இருந்தது அப்படின்றது ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயங்க. அப்படிப்பட்ட மெசேஜை எதுக்காக நம்மளுடைய nagarjun sir வந்து சமூக வலைதளத்தை பதிவிட்டாரு அப்படின்ற விஷயம் ஒண்ணுமே புரியலங்க. ஆல்ரெடி samantha வந்துட்டு இந்த விஷயத்தை பிரைவேட்டா வச்சுக்கணும் அப்படின்றதுனால தான் நாகை சைதன்யாவோட வாட்ஸ்அப்புக்கு அமைச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அவங்களே ட்விட்டர்ல போஸ்ட் பண்ணிருப்பாங்கல்ல. இது கூட தெரியாம எதுக்காக நம்மளுடைய nagarjun sir வந்து மெசேஜஸை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போஸ்ட் பண்ணாருன்னே தெரியல. இதனால நம்மளுடைய samantha வந்துட்டு கொஞ்சம் அப்செட் ஆயிருக்காங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாதுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.